ஆன்மீக மித்ரா நேயர்களுக்கு அன்புடன் வணக்கத்தை சொல்லி ஒரு அற்புதமான தலைப்பு அபிஜித் முகூர்த்தம் என்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். வெற்றி வேண்டும், உடனே வேண்டும், ஒவ்வொரு நல்லது செய்யும் போதும் நானே வெல்ல வேண்டும், எல்லாம் நன்றாகவே நடக்க வேண்டும் என்கிற ஆவல் பொதுவாகவே மக்களுக்கு உண்டு. அதில் தவறும் இல்லை. செய்வன திருந்தச் செய் என்று சொல்வார்கள் பெரியோர்கள். இப்பொழுது சொல்லப்போகிற ஒரு முகூர்த்தத்தை மட்டும் நீங்கள் மிகச்சரியாக கணித்து அதன்படி செய்துவிட்டால் வெற்றி 100% உங்கள் பக்கம்தான், சந்தேகமில்லை. இந்த முகூர்த்தம் மட்டும், அந்த நல்ல நேர முகூர்த்தம் மட்டும் தினசரியும் வருகிறது என்றால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அது என்ன வருடமாக இருக்கட்டும், அயனமாக இருக்கட்டும், ருதுவாக இருக்கட்டும், பட்சமாக இருக்கட்டும், வாரமாக இருக்கட்டும், என்ன நேரமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். அது ராகு காலமோ கேது காலமோ யமகண்டமோ அர்த்த பிரகரணமோ என்ன யோகத்தில் வேண்டுமானாலும் அந்த நாள் இருந்து விட்டு போகட்டும். சில பேர் நான் இன்னைக்கு இதை செய்ய மாட்டேன், இன்ன கிழமையில் நான் கொடுக்க மாட்டேன், இதையெல்லாம் சொல்லுவதனால்தான் தோல்வி. தினசரி ஒரு முகூர்த்தம் வருகிறது. தினசரியும் வருகிற முகூர்த்தங்கள் 3. ஒன்று பிரம்ம முகூர்த்தம், அது கடவுளுக்கானது. இன்னொன்று அபிஜித் முகூர்த்தம், அது எல்லோருக்கும் ஆனது. மூன்றாவது கோதூளி லக்ன முகூர்த்தம், அது பிரார்த்தனை செய்பவர்களுக்கான முகூர்த்தம். இந்த 3 முகூர்த்தங்களில் பிரம்ம முகூர்த்தத்தை காட்டிலும் கோதூளி லக்ன முகூர்த்தத்தை காட்டிலும் வெற்றியை 100% உறுதியாக தருவது அபிஜித் முகூர்த்தம். அபிஜித் அப்படின்னா என்ன? அப்படின்னா மீண்டும், ஜித்துன்னா வெற்றி. அபிஜித் என்றால் மீண்டும் மீண்டும் மேலும் மேலும் வெற்றியை தருவது என்பதற்கு அபிஜித் என்று பெயர். சரி, அது எப்ப வருகிறது? சரியா உச்சி பொழுதிலே வருகிறது. காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரையிலும் ஒரு நாள் என்று வைத்துக் கொண்டால் மதியம் 12 மணியை உச்சிக்காலம் என்று சொல்வார்கள். ஆனால் இது சூரிய உதயத்துக்கு பொருத்தமாறு மாறுபடுகிறது. ஒரு ஊரில் சூரியோதயம் 5:30க்கு ஆகிவிடுகிறது. ஒரு ஊரிலே 6:40க்குத்தான் ஆகிறது. இந்த மார்கழி மாதம் போன்ற காலங்களிலே 6:30 6:40க்குத்தான் சூரியோதயம். அருணோதய வெளிச்சத்தை பார்த்துவிட்டு சூரியோதயமாகிவிட்டது என்று சொல்லக்கூடாது. அருணோதயம் வேறு, அருணோதயத்திற்கு பிறகுதான் சூரியோதயம். அப்போ சூரியோதயம் இன்னைக்கு எத்தனை மணி? சில கேலண்டரில் இருக்கும், பஞ்சாங்கத்தில் நிச்சயமாக இருக்கும். அந்த பின்பக்கத்திலே, பஞ்சாங்கத்தினுடைய பின்பக்கத்திலே பார்த்தால் நீங்கள் இருக்கும் ஊருக்கு தலைநகரத்திலே எத்தனை மணிக்கு சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம் என்று போட்டிருப்பார்கள். அதை எடுத்துக்கொண்டு கணிக்க வேண்டும். ஒரு சிலர் அபிஜித் முகூர்த்தம் 2 நாழிகை 48 நிமிஷம் என்று சொல்வார்கள். ஆனால் வேதம் அறிந்த பெரியோர்கள் ஒரு நாழிகை என்று சொல்லியிருக்கிறார்கள், 24 நிமிடம். ஒரு உதாரணம் சொல்லுகின்றேன். ஒரு திங்கட்கிழமையை எடுத்துக்கொள்வோம். எப்பொழுது அபிஜித் முகூர்த்தம் தொடங்குகிறது தெரியுமா? 11:30 மணிக்கு மேலே தொடங்கிவிடும். 12:30 மணி வரையிலும் இருக்கும். இது பொதுவான ஒரு காலம். ஒரு மணி நேரம், 3.75 நாழிகை என்றால் அது ஒரு முகூர்த்தமாகிவிடும். இங்கே நாழிகை ஒரு நாழிகை என்று தான் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு நாழிகை என்பது 24 நிமிடம் ஆங்கிலப்படி. அப்போ 12 மணியிலிருந்து 24 நிமிஷத்துக்கு முன்னாடி 11:36 இருந்து 12:24 வரையிலும் மிகச் சரியாக 2 நாழிகை பொழுது பிரம்ம முகூர்த்தம் என்பதை விட அபிஜித் முகூர்த்தம் என்ற உயர்ந்த முகூர்த்தம் வந்து விடுகிறது. இந்த மக்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்தம் என்கிற வச்சனத்திலே இருக்கக்கூடிய கவர்ச்சி இன்னும் போகவில்லை. அதற்கு நான் தனியாக பதிவு போட்டிருக்கின்றேன், இன்னும் போட இருக்கின்றேன். அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி பாருங்கள். வெற்றி வேண்டுமா, ஜெயிக்க வேண்டுமா? நீங்களேதான் இறுதிச் சுற்றிலே வெற்றிக்கனியை பறிக்க வேண்டுமா? லாபம் வேண்டுமா? மகிழ்ச்சி வேண்டுமா? அபிஜித் என்கிற முகூர்த்தத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். அது ராகு காலமோ என்ன காலமோ என்ன கிழமையோ இருந்துட்டு போகட்டும். பொதுவாக திங்கள் புதன் வெள்ளியிலே நல்லது செய்வது நமது வழக்கம். வியாழனும் ஞாயிறும் விருந்து கூடாதென்பார்கள். ஞாயிற்றுக்கிழமையிலே 11 to 12 குரு ஹோர போயிடுது, ஒரு 12 நிமிஷம் கிடைக்கலாம். அதே போலத்தான் வியாழக்கிழமையிலே நல்ல ஹோரை இருப்பதில்லை. ஆக சரியா 11:36 12:24 வரையிலும் இருக்கிற ஒவ்வொரு நாளும், அது என்ன கிழமையாக இருக்கட்டும், அஷ்டமியோ நவமியோ பாட்டிமையோ அமாவாசையோ எந்த நாளாக இருக்கட்டும், இந்த கொடுக்கல் வாங்கல், பத்திரப்பதிவு, கையெழுத்து போடுதல், பிரமாண பத்திரங்கள், பொருள் வாங்குதல், கடைவீதியில பர்ச்சேஸ், நல்லது எல்லாவற்றுக்கும் நீங்கள் இந்த அபிஜித் முகூர்த்தத்தை பயன்படுத்துங்கள். வெற்றி 100% கேரண்டி. சரி, இன்னும் சொல்லப்போனால் 11:36க்கு மேலே ஒரு 12 நிமிஷத்தை தள்ளுவோம். 11:48 12:12 வரையிலும் 24 நிமிஷம், ஒரு நாளிகை. ரொம்ப அற்புதமான நேரம். எப்பவுமே ஒரு நல்ல காலம் குறித்து கொடுத்தா ஆரம்பத்திலோ முடிவிலோ செய்யக்கூடாது, அந்த மத்திய பகுதியை எடுத்துக்கணும். எப்பவுமே எப்படி வாஸ்துவிலே வீட்டிலே அகல நீளத்திலே நடுபாகம் என்பது குரு புதன் சுக்கிரன் என்பதாக அமையும். அங்கதான் வாசல் வைக்கணும்பா. எப்பவுமே ஒரு விஷயத்தின் நடுப்பகுதி, எப்படி கனிகளின் நடுப்பகுதி இனிக்கிறதோ, கரும்பின் நடுப்பகுதி இனிக்கிறதோ, ஒவ்வொரு செயலின் நடுப்பகுதி சற்று உயர்வாக இருக்கும். அதுபோலத்தான் நேரமும் காலமும். நடுப்பகுதியை எடுத்துக்குங்க. 11:48 12:12க்குள் தினந்தோறும் ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை எழுதத் தொடங்குகிறீர்களா, கொடுக்கத் தொடங்குகிறீர்களா, வாங்கப் போகிறீர்களா, எதாயிருந்தாலும் உங்கள் நல்ல காரியம் எல்லாவற்றையும் தூய்மையான ஒழுக்கமான வெற்றியை மட்டுமே எதிர்நோக்கக்கூடிய அப்பழுக்கில்லாத நாட்டுக்கும் வீட்டுக்கும் நலம் தருகிற உங்கள் மனதுக்கும் மற்றுமுள்ளோருக்கும் நன்மையே தருகிற செயலாக இருந்தால் அந்த செயலை அபிஜித் முகூர்த்தத்திலே செய்யுங்கள். அபிஜித் முகூர்த்தம்னா என்ன? மீண்டும் மீண்டும் வெற்றியை தருவது. ஒவ்வொரு நாளும் அபிஜித் முகூர்த்தம் என்பது எது? சரியாக மதியத்திலே உச்சி பொழுதாக இருக்கிற 11:45க்கு மேலே 12:30க்குள்ளேன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் துல்லியமாக சொல்ல வேண்டும் என்றால் அவரவர் ஊருக்கு 11:48 இருந்து 12 மணி 24 நிமிஷத்து 12 நிமிடங்களுக்குள்ளே, அது 11:36 கொள்ளலாம்.
பின்னாடி 12:24 வரையிலும் போகலாம். ஐயோ லேட்டாகிவிட்டதே, தொடக்கம்தான் முக்கியம். ஒரு செயலை ஒரு ஊருக்கு புறப்பட்டு விட்டோம் என்றால் அங்கே போய் சேருவது தானே இலக்கு. புறப்படும் நேரம் தானே நன்றாக இருக்க வேண்டும். எனவே அபிஜித் முகூர்த்தம் 11:48 12:12க்குள் செய்தால் வெற்றி உறுதி. திங்கட்கிழமையா 12 மணியிலிருந்து 12 நிமிஷத்துக்குள்ள பண்ணுங்க. புதன்கிழமையா 11:48 12 மணிக்குள்ள பண்ணுங்க. வெள்ளிக்கிழமையா 12 மணிக்கு மேல 12 நிமிஷத்துக்குள்ள பண்ணுங்க. வெற்றி உமதே. நிச்சயம் மகாலட்சுமி கடாட்சம் உண்டு, ஜெயம் உண்டு, எல்லா தேவதைகளின் அருளும் உண்டு. வாழ்க வளர்க.